வெண்டைக்காய் மோர் குழம்பு எப்படி ஈஸியாக டேஸ்டியாக செய்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் நான் எடுத்து வச்சிருக்கேன். ஒரு 4 வெண்டைக்காவை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சிருக்கேன். அண்ட் 1 கப் கட்டியான தயிர் எடுத்து வச்சிருக்கேன். ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி 1 ஸ்பூன் துவரம் பருப்பும் 1 ஸ்பூன் பச்சரிசியும் ஊற வச்சிருக்கேன். 3 பச்சை மிளகாய், ஒரு துண்டு இஞ்சி, ஒரு 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல் எடுத்து வச்சிருக்கேன். எடுத்து வச்சிருக்க கட்டியான தயிரை 1 ஸ்பூன் உப்பும் அரை ஸ்பூன் மஞ்சள் தூளும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி விஸ்க் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா ஒரு கட்டிகள் எதுவும் இல்லாமல் மோர் மாதிரி கரைச்சிக்கோங்க. கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம ஊற வச்சிருக்கிற அரிசி, பருப்பு, பச்சை மிளகாய், இஞ்சி, 1 ஸ்பூன் சீரகம், தேங்காய் துருவல் இதெல்லாம் சேர்த்து கொஞ்சம் நல்லா ஃபைன் பேஸ்ட்டை அரைச்சி ஒரு ஓரமாக வச்சுருங்க. இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடு பண்ணதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற வெண்டைக்காயை எடுத்து நல்லா சுருளை வதக்கிக்கோங்க. அதோட வழுவழுப்பு தன்மையெல்லாம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணதுக்கப்புறம் கடுகு, உளுத்தம் பருப்பு, கொஞ்சம் வெந்தயம், 2 வரமிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் பெருங்காயத்தூள் இதெல்லாம் போட்டு நல்லா பொரிய விடுங்க. பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு 3 இல்லை 4 சின்ன வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. அதையும் நல்லா வதக்குனதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சிருக்கிற தேங்காய் பேஸ்ட் எடுத்து ஊற்றி நல்லா வதக்கி விடுங்க. நல்லா கிளறி விடுங்க. இது வந்து ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா ஒரு கொதி வரட்டும். ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறம் நம்ம கரைச்சி வச்சிருந்த மோர் எடுத்து இதில் ஆட் பண்ணிக்கோங்க. மோர் ஊற்றுனதுக்கு அப்புறம் ரொம்ப நேரம் இதை வந்து கொதிக்க விடக்கூடாது. சிம் ஃப்ளேமில் ஒரு 2 நிமிஷம் வச்சதுக்கப்புறம் நம்ம வதக்கி வச்சிருந்த வெண்டைக்காயும் இதில் ஆட் பண்ணி ஒரு 2 நிமிஷம் நல்லா கிளறி விட்டு கொதி வரத்துக்கு முன்னாடியே நம்ம கொஞ்சம் கொத்தமல்லி தழை தூவி நல்லா சூடான சாதத்தோட சுட சுட சர்வ் பண்ணுங்க. சூப்பராக இருக்கும். இதோட டீட்டெயில்டு ரெசிபி ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருக்கேன். கீழே லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்க. பாய்.